Kallakurichi விவகாரத்தில் குற்றம் செய்தவர்கள்தான் பயந்து CBI விசாரணை வேண்டாம் என்று சொல்ல வேண்டும் எனவும், ஆனால் திமுக ஏன் பயப்படுகிறது என tamilisai கேள்வி எழுப்பியுள்ளார்.
எந்தவித பலனும் தமிழகத்திற்கும் புதுவைக்கும் கிடைக்கப் போவதில்லை. இதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். அதே மாதிரி தமிழக அரசு இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அண்ணன் stalin அவர்கள் கருப்பு கொடி அவர் வீட்டுக்கு முன்னாலே ஏந்து கொண்டு கருப்பு உடையை அணிந்து கொண்டு நாங்க பூரண மதுவிலக்கு, இங்கே கனிமொழி அவர்கள் மதுவிலக்கு தான் எங்களோட கொள்கை என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று பத்திரிகையாளர்களை பார்ப்பதற்கு ஓடி ஒளிகிறார்கள். kallakurichi க்கு போகாமல் முதலமைச்சர் தவிர்க்கிறார், துறை சார்ந்த அமைச்சர் தவிர்க்கிறார். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தானே CBI என்கொயரி வேண்டும் என்றால் பயப்பட வேண்டும். திமுகவை சார்ந்தவர்கள் ஏன் CBI என்கொயரியை பார்த்து பயப்படுகிறார்கள்? அப்படி என்றால் குற்றம் சாட்டப்பவர் குற்றம் இழைத்தவர்களில் பல பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். ஒரு ஆளும் கட்சியின் துணையோடு தான் அங்கே kallasarayam விற்கப்பட்டிருக்கிறது. அறுபத்தி ஒன்பது பேர் தனது உயிரை இன்னுயிரை இழந்திருக்கிறார்கள். ஆனால் முதலமைச்சருக்கு அங்கே சென்று பார்ப்பதற்கு அவருக்கு அவகாசம் இல்லை. எதற்கெடுத்தாலும் இளவரசர் அனுப்பிச்சிடுறாரு உதயநிதி. இதென்ன குடும்ப விழா கிடையாது, நான் போலனா அவரு போவாரு அப்படின்றதுக்கு. இது நாட்டின் பிரச்சனை. ஆனா இவர்களுக்கு பிரதமர் அங்க போனாரா இங்கே போனாரா என்று கேட்பதற்கு எந்த உரிமையும் இல்லை. அது மட்டும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.